Hi friends, this is Bhavani. நம்ம எல்லாரோட மனசுலேயும் ஆழமாக பதிஞ்சிருக்கிற ஒரு உணர்வு அதான் பயம். என்ன எடுத்தோடனே பயத்தை பற்றி பேசுகிறோம். இந்த பயத்தை ஒழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? துணிவாக இருக்கணும். நம்ம எவ்வளோ துணிச்சலாக செயல்படுறோமோ அதை பொறுத்து தான் இந்த பயம். லைக் எக்ஸாம்பிள், நம்ம மனசுக்குள்ளே சில கொஸ்டின்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை நம்ம தோல்வியை சந்திச்சிருவோமோ, யார்கிட்டயாச்சும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போகும்போது அவங்க நம்மளை ஏதாவது நினச்சிருவாங்களோ, பயந்துருவோம். இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம மனசுக்குள்ளே கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கும். கரெக்டாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போதும் சில டைம் நம்ம என்ன பண்ணுவோம், பயப்படுவோம். கரெக்டாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம மனசை அலக்கழிச்சிட்டே இருக்கும்போது நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணவே முடியாது. கரெக்டாக? சரி, ஏன் தெரியுமா? துணியாத வரைக்கும் வாழ்க்கை உங்களை பயமுறுத்தும். லைஃப்பில் எந்த இடத்துல நீங்கள் துணிறீங்களோ அப்போ தான் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு நல்ல வழியே காட்டும். ஓகேவா? ஆக்சுவலாக இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அபாயகரமான உண்மை. இந்த உண்மை எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், எந்த விஷயத்துக்காவது நான் பயந்து மனசுல இருந்து ஏதாச்சும் யாராச்சும் நினை அடுத்தவங்க நம்மளை இப்படி நினைப்பாங்கங்கிறது அதுவும் பயம்தான். ஸோ நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த செய்யாமல் விட்டுறது. கரெக்டா? ஸோ எப்படி நம்ம அந்த பயத்தை போக்குறது அப்படிங்கிறதுக்குள்ள ஐடியா தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட நோக்கம். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய துணிகிற வரைக்கும் அல்லது அந்த விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ளணும். இப்போ ஒரு ப்ராப்ளம்னா அதை நம்ம எதிர்த்து நின்றுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராப்ளம் நம்மளை விட்டு போயிடும், அதை நம்ம சால்வ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்கொள்ளாத வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டே தான் இருக்கும். லைக் எக்ஸாம்பிள், எந்த விஷயமா இருந்தாலும் சரி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் மலையேறணும்னு நினைக்கிறீங்க, அப்படியா இருந்தாலும் சரி, புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்க ஆசைப்படுறீங்க அப்படியா இருந்தாலும் சரி, லைக் உங்களோட கருத்துக்களை யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும், யார்கிட்டன்னு இல்லை, ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, அப்போது ஒரு தயக்கம், அந்த தயக்கம் தான் பயம். ஏதாவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படிங்கிறது. சில சமயத்தில் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட், நம்ம மேலே நம்பிக்கை இல்லாததும் கூட இதுக்கு காரணமாக அமையும். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, நீங்கள் எந்த விஷயம் ஒரு சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ணுற விஷயமா இருந்தால் கூட நீங்கள் யோசித்து பயந்துட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போகவே முடியாது. நம்ம ஆசைப்பட்ட கனவை நோக்கி போனாலும் அப்பவும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்மளை தயக்க தயங்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது நம்ம பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக பயம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிழல் மாதிரி. சரியா? நீங்கள் உங்களை வெளிச்சத்தை பார்த்து ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெளிச்சத்தை நோக்கி நீங்கள் போயிட்டே இருக்கீங்கன்னா அப்போ அந்த பயம், அந்த நிழல் இருக்கு பாருங்க, அது பின்னாடி போயிடும். ஸோ நீங்கள் நிழல்லே இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இருட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி ஆகிடும்? இருட்டாயிரும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வெளிச்சத்தை நோக்கி போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக அடைவீங்க. சரி, பயம் அப்படிங்கிறத எப்படி நம்ம வந்து எந்தெந்த இடத்துலலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக பயம் அப்படிங்கிற விஷயம் சில இடத்துல இருக்கலாம். நான் ஆக்சுவலாக நான் வந்து பயம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல வரல. ஏன் தெரியுமா? இப்போது சில விஷயத்தில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நிறைய இடத்துல இருக்கும். எப்போவுமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது. என்னால் முடியும்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சில விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணிடுவோம். லைக் எக்ஸாம்பிள், எக்ஸாம் ஹாலில் போயிட்டு எக்ஸாம் எழுத போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். கொஸ்டின் பேப்பரை வந்து நம்ம ஃபுல்லாக ரீட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரிஞ்சால் என்ன பண்ணுவோம்? ஆ, எனக்கு எல்லாமே தெரியும், நான் பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில சமயத்தில் கொஸ்டினுக்கு நம்பர் இது பண்ணாமல் வந்துடுவோம். சில சமயத்தில் சில கொஸ்டினை ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நம்பர் போட்டு அடுத்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஏன்னா நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு இதுலேயும் நான் பதட்டத்துலேயும் என்ன பண்ணிடுவோம், தப்பு பண்ணிடுவோம் அப்படிம்பாங்க. சரியா? ஸோ நம்ம வந்து எப்பவுமே அந்த இடத்துல எப்படி இருக்கணும்னா, கொஞ்சம் பயபக்தியோட கொஞ்சம் கவனமாக நம்ம வேலையை செஞ்சோம்னா நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். ஆக்சுவலாக நான் என்னோட டென்த்து ஸ்டாண்டர்டில் இதே மாதிரி தான் மோஸ்ட்டாக எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்ல மார்க் எடுப்பேன் அப்படிங்கிற, நல்லா கம்ப்ளீட்டாக நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்குள்ள இருந்தது. ஸோ ம மார்க்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ்லலாம் நைன்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தேன், இங்கிலீஷில் நைன்ட்டி ஒன். ஆனால் மேக்ஸு, சயின்ஸ், சோஷியல் மூணுலேயுமே சென்டம் ஏம் பண்ணி நான் அந்த டைமில் எக்ஸாம் எழுதினேன். ஆனால் சயின்ஸ்லேயும் சோசியல்லையும் எனக்கு வந்து நைன்ட்டி நைன் கிடச்சிச்சு, எதுலேயோ ஒரு மார்க் போயிடுச்சு. ஓகேவா? மேக்ஸில் வந்து ஹண்ட்ரட் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு எக்ஸாம் எழுதும்போதே ஃபைவ் மார்க் எனக்கு இல்லை அப்படின்னு தெரியும். ஏன்னா நான் ஒரு ஒரு கொஸ்டினில் நம்பர் மிஸ்டேக் பண்ணி எனக்கு அதில் ஃபைவ் மார்க் போச்சு. ஸோ அதனால ரொம்ப வருத்தப்பட்டேன். ஸோ நம்ம அதை கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கரெக்டாக நம்ம பண்ணியிருந்தோம்னா, ஒரு பயபக்தியோடு நான் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி எனக்கு வந்து அதில் ஹண்ட்ரட் கிடச்சிருக்கும். ஒரு சப்ஜெக்டில் கூட ஹண்ட்ரட் கிடைக்கல, எல்லாத்துலேயும் ninety above ninety nine ninety ஃபைவ்னு எடுத்தும் அது வந்து ரொம்ப ஃபீல் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப பயபக்தியாக கரெக்டாக பண்ணோன்னா பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம், பதறாமல் பண்ணோன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ நீங்களும் லைக் எக்ஸாம்பிள் இப்போ நெருப்பு எரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதில் கை வச்சோன்னா அது வந்து சுடும். ஸோ அந்த பயம் நமக்கு இருக்கணும், நம்மளை நம்மளை அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உதவும் அந்த பயம். ஸோ அது இருக்கிறது தப்பு இல்லை. ஒரு பெரிய மலை அந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் கவனமாக நடக்கணும், ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா விழுந்துருவோம், நமக்கு காயம் பட்டுரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பயம் பக்தி இருக்கிறது தப்பு இல்லை, சரியா? ஆனால் நான் எந்த பயத்தை பற்றி சொல்கிறேன்னா, இப்போ லைக் எக்ஸாம்பிள் உங்கள் இன்னொரு பயம், இது வந்து நார்மலாக நம்மளோட செயல்களில் நடக்கிறது, கரெக்டா? சரி, அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த பயத்தினால நீங்கள் என்ன இழப்பீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்த செய்ய முடியாமல் இழக்குவீங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட திறமை, அறிவு எல்லாத்தையும் என்ன பண்ணும், அந்த பயம் முடக்கி போட்டுரும். அந்த பயத்தினால உங்களோட டேலண்ட்டை நீங்கள் வெளியே காமிக்க முடியாமல் போயிடும். ஸோ இந்த விஷயம் வந்து எப்படின்னா உங்கள் மனசுலேருந்து உருவாக்குறது தானே தவிர இது வந்து நம்ம எல்லாருமே இதுக்கு வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஸோ இது வந்து நம்ம லைஃப்பில் வெற்றி அப்படிங்கிற படியை ஒரு படியை கூட தொட விடாது. சரியா? இந்த மனநிலை இது நம்ம மனசால உருவாக்கப்பட்ட மாயை தானே தவிர இது வந்து எல்லாருக்கும் ஜென்ரலாக இருக்கிற பயம் கிடையாது. அந்த பயத்தை யாரு உடச்செறிஞ்சிட்டு போவாங்களோ அவங்க லைஃப்ல சக்ஸஸ் கண்டுபிடிப்பாங்க. சக்ஸஸ் எங்கே இருக்கோ அந்த இடத்த அவங்க நிச்சயமாக அடைவாங்க. நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க, சரியா? உங்களுக்கு எந்த விஷயம் ஆசைப்படுறீங்களோ திறமையை உருவாக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக வெற்றி உங்கள் பின்னாடி நிச்சயமாக வரும். அதுக்கு எதிரியாக இருக்கிற இந்த தடைகள் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. துணிச்சலாக ஒரு விஷயத்த செய்யுங்க, நிச்சயமாக அது சக்ஸஸாக ஆகும். ஆசைப்படுற விஷயத்த துணிச்சலாக செய்யுங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதுக்கான துணிச்சலை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். பயமே கூடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், துணிச்சல் தான் வெற்றிக்கு முதல் படி. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எங்கே நீங்கள் என்ன பண்ணணும், என்னால் இந்த விஷயம் பர்ஃபெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் நீங்கள் தைரியமாக எடுக்கணும். டிசிஷன் எடுக்க பயந்தீங்கன்னா நெக்ஸ்ட் எதுவுமே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னால் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டிசிஷனை நீங்கள் கையில் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களால் அந்த பயம்னு ஒன்று அதில் வரும் பார்த்தீங்களா, பாதி பயம் அந்த இடத்துல போயிடும் உங்களை விட்டு. அதுக்கு டிசிஷன் மேக்கிங் ரொம்ப முக்கியம். செகண்ட் விஷயம், சின்ன படியாக தொடங்குங்க. அப்போ உங்களோட ஏம் மலை போல பெருசாக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து அதில் முதல்ல ஒரு சிறிய வெற்றியை நீங்கள் கண்டுபிடிங்க. ஓகேவா? சின்ன வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் அதுலேருந்து என்ன பண்ணுவீங்களா, அதுக்கான அடுத்த படியை அந்த சின்னதாக ஒரு வெற்றி அடைஞ்சிங்களே அதுவே உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இருக்காது. ரொம்ப மொத்தமாக நினச்சி உங்கள் மைண்டை போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்காமல் சின்ன வெற்றி எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். லைக் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு புக்கை படிக்கணும், அதை வந்து ஃபுல்லாக படிக்கிறதுக்கு என்னால் முடியாதுன்னா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் என்னால் ten pages, minimum at least five பேஜஸாவது நான் படிப்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது தான் அந்த குட்டி குட்டி பார்ட். ஓகேவா? தேர்ட் விஷயம், தவறுகளை கண்டு பயப்படாதீங்க. சரியா? இந்த பயத்துக்கு முக்கியமான காரணம் இந்த தோல்வியின் அச்சம். நம்ம ஒருவேளை தோத்துருவோமோ அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மனசில் ஒரு பயம் இருக்கும். அதுதான் ஆக்சுவலாக தோல்வி அப்படிங்கிறது முடிவு கிடையாது, அது நமக்கு பாடம்.
லைஃப்பில் கஷ்டங்கள் நிறைய சந்திக்கிறவங்க அந்த கஷ் நெக்ஸ்ட்டு அந்த இதை எப்படி நம்ம சரியாக கொண்டு போகணுங்கிறத அவங்க கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. கஷ்டமே படாதவங்களுக்கு தான் சின்னதாக ஒரு கஷ்டம் வந்தாலும் ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். ஆனால் நிறைய கஷ்டங்களை நம்ம பட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், என் இதெல்லாம் நம்ம பார்க்காததா, சரி நம்மளால் இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு வரும். அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். லைக் எக்ஸாம்பிள், நம்ம சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டும் போது எந்த மாதிரி, சப்போஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது கீழே விழுவோம் தெரியும். அப்போ கீழே விழுந்து விழுந்துருவோமோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தால் நம்ம சைக்கிள் கற்றுக்க முடியாது. லைஃப்பில் எல்லா விஷயமுமே அதே மாதிரி தான். ஸோ விழுந்துட்டு நம்ம திரும்பி எந்திரிச்சோம்னா நெக்ஸ்ட் நம்ம விழாமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம ஓட்டணும்னு நம்ம மனசை நம்ம பண்ணிப்போம்ல, அதுதான் சிம்பிள், அதுதான். ஸோ தோல்வி அப்படின்னு நினச்சிட்டு அதை பார்த்து பயப்படக்கூடாது. அது நம்ம லைஃப்பில் நம்ம கற்றுத்தர்ற பாடம் அப்படின்னு மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஃபோர்த் விஷயம், செயல் தான் மருந்து. ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே தான் இருப்போம். நம்ம அந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனா தான் அதில் இருக்கிற பயமே நம்மளை விட்டு போகும். ஸோ வெற்றியை அடையிறதுக்கு அந்த பயத்தை நீங்கள் தூக்கி போடுங்க, சரியா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆக்சுவலாக பயங்கிறது போயிடும், பாதி பயம் போயிடும். நெக்ஸ்ட் நீங்கள் அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க மீதி பயங்கள் எல்லாமே போயிட்டு நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வந்தீங்கன்னும் போது அப்புறமா பின்னாடி இந்த விஷயத்தெல்லாம் நான் கடந்து வந்தேன், இதெல்லாம் இது அப்போ சொன்னாதான் இந்த உலகம் காது கொடுத்து கேட்கும். ஸோ தைரியமாக செயல்படுங்க. துணிச்சல் தாங்க முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு முக்கியமான பகுதி என்னென்னா துணிச்சல், இன்னொன்று தன்னம்பிக்கையும் ஒன்று. ஸோ நம்பிக்கை இருக்கணும் உங்கள் மேலே. என்னால் முடியுமா அப்படிங்கிற யோசனை மட்டும் எந்த இடத்துலையும் உங்ககிட்ட வந்துடக்கூடாது. ஸோ அந்த தன்னம்பிக்கையும் இருந்துச்சு, துணிச்சலும் இருந்துச்சுன்னா உங்களை யாராலையும் தோக்கடிக்கவே முடியாது. Hundred percent true. நீங்கள் லைஃப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் பயந்து யோசித்தாலும் சரி நம்ம பண்ணலாம், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் வே அந்த ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணீங்களா அதுவே உங்களுக்கு கொடுக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வாழ்க்கை துணிச்சலானவர்களுக்கு மட்டும்தான் அதோட ரகசியத்தை திறக்கும், சரியா? பயத்தை தூக்கி எறியுங்க. உங்களோட கனவை, என்ன கனவோ அதை நோக்கி துணிச்சலாக நீங்கள் நிச்சயமாக பயணம் செய்யுங்க. நீங்கள் ஒரு படி வச்சிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு நூறு படி காட்டும். இதில் மாற்று கருத்தே இல்லை. துணியாதவரை பயம் காட்டும், நீங்கள் துணிஞ்ச பிறகு வழி காட்டும், சரியா? துணிச்சலோட உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.